இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, விலகி போகாதிருங்கள், விலகி போனால் வீணானவைகளை பின்பற்றுவீர்களே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது மனுக்குலம் தேவனை விட்டு விலகி நடக்கிற சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களும் கூட கர்த்தரை விட்டு விலகி காணப்படுகிற அனுபவங்களை நாம் பார்க்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் முதல் குடும்பத்தோடு கூட, ஆதாம் ஏவாளோடு கூட பகலின் குளிர்ச்சியான வேளையிலே உலாவி வந்தார், அவர்களோடு கூட பேசி வந்தார். ஆனால் ஏவாள் சர்ப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்தபடியினாலே கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்து தேவனுடைய சந்நிதியை விட்டு விலகினார்கள். கர்த்தர் அந்த தோட்டத்திற்கு போகும் பாதையிலே சுடரொளி வீசும் பட்டயத்தை வைத்து அடைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அல்லது அவர்கள் வெளியே அனுப்பப்பட்டார்கள். யோனாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யோனா தேவ சமூகத்தினின்று விலகினபடியினாலே அங்கே கப்பலுக்கு சேதம் உண்டாயிற்று என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டு தங்களுக்கு வெடிப்புள்ள தொட்டிகளை வெட்டி கொண்டார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தரோடு கூட இருப்பதற்கு பதிலாக, கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே, கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே இருப்பதற்கு பதிலாக கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு வெளியே வாசம் பண்ணுகின்ற பொழுது பலவிதமான சம்பவங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்தான். நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் மிகப்பெரிய ஜலப்பிரவாகத்தினின்று கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டார். ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆதி திருச்சபையார் கர்த்தரோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் விலகி போகாதீர்கள். தேவ பிரசன்னத்தை விட்டு, தேவ ஆளுகையை விட்டு விலகி போகாதீர்கள். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாக இருக்கும். ஆமென், ஆமென்.